பப்ளிக் ஹாலிடே, விட் மண்டே எப்படி இருக்குது பாருங்கள் ஊர். இந்த மாதிரி தான் இருக்கும் ஜெர்மனி பப்ளிக் ஹாலிடே அப்போவும் ஞாயிற்றுக்கிழமைகளும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் திங்கக்கிழமை பாருங்கள், ஒரு சின்ன கூட்டமும் இல்லை, மக்களை காணாம பாருங்கள். ரோடு காலியாக இருக்குது, ஃபுல்லாக எம்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து வீக்கெண்ட் அப்பையும் especially Saturday Sunday and public holiday அப்போ இப்படி தான் இருக்கும் ஜெர்மனி. ரொம்ப ரேராக தான் கார்ஸ் என்ன போகும். ரோடு காலியாக இருக்குது பாருங்கள். பப்ளிக் ஹாலிடேனா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையும் க்ளோஸு. அது சூப் மார்ட்டாக இருக்கலாம், இல்லை முடிவெட்டுற கடையாக இருக்கலாம், எந்த கடையாக இருந்துட்டு போகணும். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே. மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து dignity of labour is maintain. அவங்க எந்த வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு லீவ் தேவைப்படுது, அவங்க ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து லீவ் விட்டுருவாங்க. அதையும் தாண்டி சில கடைகள் இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும் எமர்ஜென்சிக்கு. பட் ஆனால் ஜென்ரலாக லீவு தான் லீவ் தான். ஸோ கோல்ட் ஆகிடுச்சு, எனக்கு குரல் கொஞ்சம் மாறி இருக்கும் பாருங்க. நல்லா கொஞ்சம் நேற்று கொஞ்சம் ரொம்ப மழை பெஞ்சு இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா வெயில் காயுதுங்க. ஒரு அமைதி இருக்குது பாருங்க. ரோட்டில் நடந்து போயின்னு இருக்கேன், மெயின் ரோட்டில் ஒரு சின்ன சவுண்டு இல்லை பாருங்க, அவ்வளோ அமைதி இருக்குது. ஒரு மயான அமைதி சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதாவது பெருசாக மக்கள் கூட்டம் இல்லை, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி இருக்குது பாருங்க. இதுதான். இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் அவங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை ரோட்டில் வச்சுருவாங்க. அது கபோர்டாக இருக்கலாம், இல்லை டேபிளாக இருக்கலாம், இல்லை க்ளோத்ஸ், புக்ஸ் இதாக இருக்கலாம். ஸோ யாருக்கு தேவையோ அவங்க வந்து எடுத்துன்னு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கிஃப்ட் மாதிரி. அதாவது நம்மளோட கஷ்டப்படுற நிறைய பேர் இருப்பாங்க, கண்டிப்பாக அவங்க எடுத்துன்னு போகலாம். அந்த கபோர்டு ஃபுல்லாக பிரித்து போட்டிருக்காங்க பாருங்க. குப்பத்தோட்டில் போகிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ யாரும் எடுத்துன்னு போகலாம். அதே மாதிரி இன்றைக்கி பப்ளிக் ஹாலிடேன்றதால பார்த்தீங்கன்னா பஸ் சர்வீஸ் கம்மியாக இருக்கும். பஸ்கள் வந்து அதாவது பப்ளிக் ஹாலிடேவும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா பஸ் சர்வீஸ் கம்மியாக இருக்கும், ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பஸ் ஸ்டாண்டு காலியாக இருக்குது. வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால் இந்த வீக்கெண்ட் எங்கேயும் வெளியே போக முடியலன்னா ஒரு 3 நாள் எங்கேயும் போயிருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உண்மைங்க, ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி மீன்ஸ் எக்ஸ்பென்சிவ். அதாவது எக்ஸ்பென்ஸ். நீங்கள் ஃபேமிலியோட எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா செலவு வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்து ஹை ஆகும். எஸ்பெஷலி நீங்கள் ஒரு ஊருக்கு போய்ட்டு ஸ்டே பண்ணினாலும் வந்து காசு தான் அதிகமாக தான் ஆகும். ஆனால் அது பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால் அப்பப்போ ட்ராவல் பண்ணுறது நல்லது. அட்லீஸ்ட் வெளியூர் போனாலும் ஜெர்மனிக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறையா விஷயங்கள் ஜெர்மனிக்குள்ளேயே பார்க்கறது நிறையா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ராபெரி டைம் சீசன் வந்துருச்சு. இப்போ ஸ்ட்ராபெரி பிக் பண்ணலாம். நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து கிட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இருக்குங்க. பாருங்க, இந்த ஊரில் பெட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் ஆஃப் ஃபேமிலி. எல்லாருமே ட்ரிப் போயிட்டுருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஊரே காலியாக இருக்குது.
அரசாங்கம் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு குழந்தைக்கும் அப் டு 21 இயர்ஸ் வரைக்கும், 21 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 250 யூரோஸ் வந்து காசு கொடுக்கும். மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் காசு குழந்தைகளுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த காசு குழந்தைகளுக்கு செலவு பண்ண கரெக்டாக இருக்கும். இது சேமிக்க முடியாது. ஸோ ஒரு குழந்தைக்கு 250னா வந்து ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பொறுத்து, ஒரு குழந்தை பொறுத்து ஏறினே போகும். ஸோ த்ரீ த்ரீ சில்ட்ரனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750 யூரோஸ் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் சேமிக்கலாம் முடியாது, அந்த அளவுக்கு நிறையா செலவு இருக்குது குழந்தைங்களுக்கும். ஸோ இந்த ஊரில் மருத்துவம், கல்வி இலவசம், கூட குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் காசு தராங்க. நல்ல விஷயங்க. இப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் பழைய வீடுங்க, பழைய காலத்து வீடுங்க. அதனால் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் ஹாலிடே வரும்போது, அது ஞாயிற்றுக்கிழமை முன்னாடி, நான் சனிக்கிழமை இல்லை பப்ளிக் ஹாலிடே வரும்போது முன்னாடியே வந்து வாங்கி வச்சுருவாங்க எல்லாமே. பழங்கள், காய்கறிகள், அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுருவாங்க. அதனால் கவலை இருக்காது. பாருங்கள், நான் போயின்னு இருக்கேன். டைம் கரெக்டாக 8 மணி ஆக போகுது. காலியாக இருக்குது பாருங்க ஊர். எந்த ஒரு சவுண்டு, ஹார்ன் இல்லை, எந்த ஒரு நாய்ஸ் பொல்யூஷன் இல்லை பாருங்க. அமைதியாக இருக்குது பாருங்க. ஒரு ட்ரெயின் நின்று இருக்குது. முன்னாடி வந்துருக்கலாம், முன்னாடி இருந்தால் ட்ரெயினை பிடிச்சிருக்கலாம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதி. ஏதோ ஃப்ளைட்டு போகுது, அந்த சவுண்டு கேட்குது, மற்றபடி எந்த சவுண்டுமே இல்லை பாருங்க. இதுதான் ஜெர்மனிங்க. யாரும் ஒலிபெருக்கில் பெருசாக மியூசிக் போட்டு இது பண்ண மாட்டாங்க. அதுமாதிரி பண்ணாங்கன்னா நெய்பர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க போலீஸ்க்கு. ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். குப்பை தொட்டியில் வந்து இந்த மாதிரி வந்து திங்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். மோஸ்ட்லி எல்லாம் கரெக்டாக க்ளீனாக வச்சுருப்பாங்க. பட் சம்டைம்ஸ் எஸ், இந்த பறவைகளை கூட வந்து எடுத்து போட்டுருக்கலாம். மோஸ்ட்லி க்ளீனாக இருக்குங்க. இப்படி இருக்கு பாருங்க. இந்த பெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட் ஆஃப் ஃபேமிலிங்க. அவங்க வந்து நிறைய செலவாகும். இந்த பெட்ஸ், எஸ்பெஷலி டாக்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இந்த ஊரில் மெயின்டைன் பண்ணுறது. அதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்ட் ஆஃப் ஃபேமிலின்றதுனால அவங்களுக்கு கஷ்டம் இல்லை. பாருங்க, அழகாக அந்த பிளாட்ஃபார்மில் ட்ராயிங் பண்ணி வச்சுருக்காங்க. நாய்களை வந்து பதிவு பண்ணணும் கவர்மெண்ட்டில். கவர்மெண்ட்டில் வந்து பதிவு பண்ணணும், ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. பூனைக்கு தேவையில்லை, ஏன்னா பூனை எப்படின்னா வாழ்ந்துக்கும் தனியாக. நாய் அப்படி இல்லை. பாருங்க, ஃபுல்லாக சப்வேல ட்ராயிங் பண்ணியிருக்காங்க. ஸ்டேஷன் வந்துட்டோம். ஃப்ராங்க்ஃபர்ட் ரோடில் இங்கே தான் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் முடியுது. இதுக்கப்புறம் சபப்ஸா ஒரு ட்ரெயின் வெயிட் பண்ண இருக்குது, பார்க்கலாம். ரொம்ப வெயிட் பண்ண இருக்குது. ஓ, பாட்ஸோடன் போகுது ஃப்ராங்க்ஃபர்ட் போல்.
ஃப்ராங்க்ஃபர்ட் வெயிட் பண்ணுங்கள். 8:40 ட்ரெயின் வந்து போதும். ஃப்ராங்க்ஃபர்ட் வெயிட் பண்ணுவோம். ஆக்சுவலி இந்த ட்ராக்கில் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் ட்ரெயின் தான் போகும். இன்றைக்கி மாற்றி விட்டுருக்காங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.